பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 28 முதல் 30 வரை. மேலும் இயேசு, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிகாலையிலே விண்ணகம் முழுவதும் எங்களுடைய குடும்பத்திலும் எங்கள் நடுவிலும் இறங்கி வர ஆண்டவரே, உயிருள்ள உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே ஆகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புது புது அனுபவங்களை தருகின்றீர். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தேற்றுகின்றீர். ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆதி காலத்தில் இருந்தே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கி வழிநடத்தி இருக்கின்றீர். தவறு செய்த பிள்ளைகளை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது பிள்ளைகளாய் உருமாற்றி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட நாங்கள் உமது திருமுன் நிற்க தகுதி அற்றவர்களாய் இருக்கின்றோம். ஆனால் உமது மாறாத அன்பினால் எங்களை தகுதி உள்ளவர்களாய் நீர் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி எப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் உமது திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் உம்மை தேடி வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உம்மை பற்றி அறிந்திருந்தும் உமது வார்த்தைகளை கேட்டும் உயிருள்ளவராய் இருக்கக்கூடிய நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர்ந்தும் நற்கருணை நாதரை உட்கொண்ட பிறகும் நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உடல் உறுப்புகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். பாவத்தை விட்டு விலகி சென்று விடாதபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உண்மையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் தங்களுடைய கணவருக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். அநேக மனைவிமார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறார்கள். அநேக கணவன்மார்கள் தன்னுடைய மனைவியை ஏமாற்றி துரோகம் செய்திருக்கிறார்கள். பிள்ளைகள் தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமல் ஏனோ தானோ என்று இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அநேக பேர் கரு கலைப்பு செய்திருக்கிறார்கள், குற்றம் புரிந்திருக்கிறார்கள். குடிவெறிக்கு அடிமையாகி தன்னுடைய ஆத்துமாவை தொலைத்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இந்த உலகத்தில் உண்டு தகப்பனே. இவர்களுக்கு நீர் கைமாறு கொடுப்பதாக இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இன்று அதிகாலையிலே இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறார்களே, உமது கல்வாரி இரத்தத்தினால் அவர்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைவார்கள். ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துவதற்காகவே பரிசுத்த தெய்வமாய் இந்த உலகத்தில் கடந்து வந்தீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சாதாரண பணிகளாய் இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கலாம், ஆசிரியர் பணியாக இருக்கலாம், அல்லது ஆண்டவரே ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு நகரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பணியாக கூட இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்களோடு நீர் கூட இருப்பீராக. ஏனென்றால் இந்த உலகத்திலே எங்கு பார்த்தாலும் கையூட்டு இருக்கின்றது. லஞ்சம் கொடுத்தும் லஞ்சம் வாங்கியும் உமக்கு எதிராக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அநேக அரசு அதிகாரிகள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவருடைய தீமையான செயல்களுக்காகவும் அவர்கள் கைமாறு பெறாமல் போக மாட்டார்கள் என்பதை உணர்கின்றோம். ஆண்டவரே, அநேக பேர் பேராசைக்கு இடம் கொடுத்து தங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு உதவாதபடி பாவம் செய்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ, கல்வாரி சிலுவைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரும் சந்திக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்திக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் மனமாற்றம் அடைந்து திருந்தி திரும்பி உம்மிடம் வருவார்கள் என்றும் நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி சுமையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் கனிவும் மனத்தாழ்மையோடும் உம்மை தேடி வரக்கூடிய அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை உணர்கிறோம் அப்பா. அதிகாலையிலே எழுந்து பெரும் சுமைகளை சுமந்து உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவரே, அவர்கள் மனம், அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு இளைப்பாறுதலை தர முடியும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு பக்கபலனாய் இருக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவரே உமது பொற்பாதத்தை பற்றி பிடித்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் அவர்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். நீர் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் அல்லவா, நேர்மையாய் கற்றுக் கொடுக்கக்கூடிய தெய்வம் அல்லவா ஆண்டவரே, பாவத்திற்கு துணை போகாமல் இருக்கக்கூடிய தெய்வம் அல்லவா, எங்களுக்காக சிலுவையை சுமந்து இந்த நாளிலே எங்களுடைய நுகம் எங்களுக்கு அழுத்தாமல் இருக்கும்படியாக எல்லாவித அனுபவங்களையும் நீர் பெற்றுக்கொண்டு நாங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே உம்மையே தகன பலியாய் ஒப்புக் கொடுத்தீரே சுவாமி. நாங்கள் இந்த வாழக்கூடிய நாட்களிலே இன்னும் உம்மை உம்மோடு இருக்கவும் உம்மை வலப்புறத்தில் வைத்துக் கொண்டு நடக்கவும் என் ஆண்டவருக்கு உகந்த செயல்களை செய்து உமது திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மனம் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய நல்ல ஒரு மனதை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இரக்கம் காட்டக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் நாங்கள் வாழக்கூடிய அந்த செயலை எங்களுக்கு செய்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நோயற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், என் ஆண்டவர் எனக்கு தேவை, படைகளின் ஆண்டவர் என்பதே அவருடைய பெயர் என்று சொல்லி உம்மை பெருமைப்படுத்தி என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த நேரத்தில் உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் நீர் குணமாக்கும் பொழுது அந்த குணமாக்கும் வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஞானத்தின் இருப்பிடமே தகப்பனே, உமது தாய் எங்களுக்காக கொடுத்திருப்பதை போல் நாங்கள் உமது தாயின் வழியாக ஜெபிக்கும் பொழுது எங்களுக்கு பதில் தருகிறவரே, இந்த நாளிலும் உமது தாயினுடைய மன்றாட்டை கேட்டருள வேண்டுமாய் மன்றாடுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.